சாணார்பட்டி அருகே உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே மேட்டுக்கடையில் உள்ள ஆதி பரஞ்சோதி ஆசிரமத்தில் நேற்று உலக நன்மை வேண்டியும் பொதுமக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழவும் நல்ல மழை வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் யாகம் வளர்க்கப்பட்டு யாக குண்டத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஓலைச்சுவடியிலும் காகிதங்களிலும் கோரிக்கைகளாக எழுதி மிளகாய் பழங்களை யாக குண்டத்தில் இட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற யாகத்தில் திண்டுக்கல், தேனி, மதுரை, நத்தம், கரூர், ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சத்ரு நாசாய க்ளீம் ஸ்ரீம் நமோ பகவதே அகோர பிரத்யங்கிராய சர்வ சத்ரு நாசாஹ. ஹரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் நமோ பகவதி அகோர பிரத்யங்கிராய சர்வ சத்ரு. இந்த கீழே வச்சுக்கோங்க. ஓம் சத்ரு நாசாய நாசாய.
ஆணி அமாவாசையை முன்னிட்டு எல்ஜிபி நகர் கிழக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் சுவாமிகளுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம். ஆணி அமாவாசையை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் நேற்று சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட எல்ஜிபி நகர் கிழக்கு தெரு பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பிரம்மி, ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ கௌமாரி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ வராகி, ஸ்ரீ இந்திராணி, ஸ்ரீ சாமுண்டி, ஸ்ரீ வீரபத்ரர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பிரம்மி, ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ கௌமாரி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ வராகி, ஸ்ரீ இந்திராணி, ஸ்ரீ சாமுண்டி, ஸ்ரீ வீரபத்ரர் பரிவார தெய்வங்களுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பின்னர் ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் எல்ஜிபி நகர் கிழக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆணி அமாவாசை சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவில் எழுபதாம் ஆண்டு பூச்சொரிதல் விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கிய பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத எழுபதாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் பூச்சொரிதல் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு பல வகையான பூக்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடிமரம் முன்பு கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று கலசத்திற்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கொடிமரத்தில் அம்மன் உருவம் வரையப்பட்ட கொடி வஸ்திரத்தை சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தர்பை புல், பட்டு சேலை, பட்டு வஸ்திரம், பூமாலைகள் சாற்றி கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து மூலவர் பிள்ளை வயல் காளியம்மனுக்கு உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க காப்பு கட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ காளியம்மனை வழிபட்டனர். விழாவையொட்டி வருகிற வெள்ளிக்கிழமை அன்று பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது.
மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசை தினத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீபமேந்தி வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் உலக புகழ்பெற்ற ஆன்மீக திருத்தலமாக விளங்கி வரும் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தன்று நள்ளிரவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை தினமான வெள்ளிக்கிழமை அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். பல வகை பூக்களால் தங்க ஆபரண நகைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு உற்சவர் அங்காள பரமேஸ்வரி காமாட்சி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு பத்து முப்பது மணியளவில் உற்சவர் அங்காளம்மனை பூசாரிகள் பம்பை மேளதாளங்கள் முழங்க தோளில் சுமந்து வந்து வடக்கு வாசல் வழியாக ஊஞ்சல் மண்டபத்திற்கு கொண்டு வந்து உற்சவத்தில் அமர வைத்து பூசாரிகள் தாலாட்டு பாடல்களை பாட ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் தேங்காய், எலுமிச்சை பழத்தில் தீபமேந்தி அங்காளம்மன் தாயே அருள் புரிவாயே என கோஷங்களை எழுப்பி அம்மனை வழிபட்டனர். ஊஞ்சல் உற்சவ ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் உள்ளிட்ட அறங்காவலர்கள், கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். மேலும் ஊஞ்சல் உற்சவத்திற்காக தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மேல்மலையனூர் பகுதிக்கு இயக்கப்பட்டது. செஞ்சி துணை கண்காணிப்பாளர் கவினா தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலய வீரசைவ திருமடத்தில் நடைபெற்ற ஆதீன முதற்குரவர் ஸ்ரீல ஸ்ரீ பாலசித்தர் மகாகுரு பூஜை விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலய இருபதாம் பட்ட திருமடத்தில் முதற்குரவர் ஸ்ரீல ஸ்ரீ பாலசித்தருக்கு மகா குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதற்குரவர் ஸ்ரீல ஸ்ரீ பாலசித்த குருமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனைகளுடன் தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலயம் இருபதாம் பட்ட சுவாமிகள் கலந்து கொண்டு சங்க கண்ண பாலசித்தர் என்னும் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். மேலும் கேரள மாநிலம் ஆழப்புழா ஸ்ரீ சிவபிரகாச சித்த யோகேஸ்வர் ஆசிரம் சிங்கொழி கார்த்திகை பள்ளி தலைவர் ரமாதேவி அம்மா இதழினை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் மதுராந்தகம் குருகுலம் திருக்குறள் பீடம் சிவத்திரு குருபழனி அடிகள், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தமிழிசை ஞானி பேராசிரியர் மற்றும் தலைவருமான முனைவர் கோபா நல்லசிவம் சிறப்புரையாற்றினார். கேரள இந்து ஐக்கிய வேதி சமூக நீதி கர்ம சமிதி மூத்த தலைவர் K V Sivan, Mayilam S Madurai Veeran ஆகியோருக்கு சிவஞானி விருது வழங்கப்பட்டது. விழாவில் மதுராந்தகம் குருகுலம் திருக்குறள் பீடம் சிவத்திரு குருபழனி அடிகள், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தமிழிசை ஞானி பேராசிரியர் மற்றும் தலைவருமான முனைவர் கோப்பா நல்லசிவம் சிறப்புரையாற்றினார். கேரள இந்து ஐக்கிய வேதி சமூக நீதி கர்ம சமிதி மூத்த துணைத் தலைவர் K V Sivan, Mayilam S Madurai Veeran ஆகியோருக்கு சிவஞானி விருது வழங்கப்பட்டது. மயிலம் தமிழ் கல்லூரி முதல்வர் திருநாவுக்கரசு நன்றியுரை வழங்கினார். ஆலகிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய சம்பிரோக்ஷணம் என்னும் மகா கும்பாபிஷேக விழா முதற்கால பூஜையுடன் இனிதே துவங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆல கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திருப்பணிகள் நிறைவடைந்து ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு நேற்று மாலை நூதன பிம்பம், கிராம கரிவலம் வருதல் மற்றும் பகவத் பிரார்த்தனை, ஆச்சாரிய வர்ணம், புண்ணியாக வாஜனம், மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், வாசு ஹோமம், அக்னி பிரதிஷ்டை, ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. மேலும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான சர்வ சாதகம் ஆல கிராமம் ஸ்ரீ பாலாஜி பட்டாச்சாரியார் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திர பட்டாச்சாரியார் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகாவராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இவ்விழாவில் முதல் நாளான நேற்று அம்மனுக்கு ஜாங்கிரி, மைசூர் பாகு, லட்டு, சந்திரகலா உள்ளிட்ட பல வகையான இனிப்புகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகா வராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகா வராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக நேற்று தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் இனிப்பு அலங்காரம், குங்கும அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், சந்தன அலங்காரம், மாதுளை அலங்காரம் என பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். மேலும் அதனைத் தொடர்ந்து மாலை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிவித்துக் கொண்டனர். நேற்று தொடங்கிய ஆஷாட நவராத்திரி விழா மகாவராகி அம்மனுக்கு லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாகு, சந்திரகலா உள்ளிட்ட பல்வகையான இனிப்பு வகைகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வராகி அம்மனை வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் திருபுவனம் மேலப்பட்டக்கார தெரு திரௌபதி அம்மன் கோவிலில் மொய் விருந்தோடு அரங்கேறிய திருக்கல்யாண உற்சவம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு. தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏராளமான பக்தர்களுக்கு குலதெய்வ திருக்கோவிலாக விளங்கும் கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி உற்சவம் இருபத்தி இரண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பால்குட திருவிழாவுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய விழாக்களில் ஒன்றான திருக்கல்யாண பெருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. கோவிலின் வாயிலில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சுவாமி அர்ஜுனர் எழுந்தருள தொடர்ந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் மங்கள வாத்தியங்கள் இசைத்திட மாங்கல்ய தாரண திருக்கல்யாண உற்சவம் அரங்கேறியது. தொடர்ந்து பம்பை வாத்தியங்களுடன் திரௌபதி அம்மனுக்கு நீராட்டு பாடல்களும் நடந்தது. மேலும் கலந்து கொண்ட பக்தர்கள் திருக்கல்யாணத்திற்கு மொய் வைத்து உபசரிப்பில் பங்கேற்றனர். வருகிற பதினைந்தாம் தேதி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி பெருவிழா வெகு விமர்சையாக நடக்கிறது. ஏற்பாடுகளை கிராமவாசிகள் செய்திருந்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் திரு ஆனி சுவாதி உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான ஸ்தலமாகும். இங்கு ஸ்ரீமன் நாராயணன் வடபத்ர சாயி என்ற திருநாமத்தோடு எழுந்தருளியுள்ளார். இத்தலம் பனிரெண்டு ஆழ்வார்களில் இரண்டு ஆழ்வார்கள் விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் மற்றும் அவர் திருமகளாய் தோன்றிய ஆண்டாளும் அவதரித்த பெருமையுடையது. மேலும் வருடந்தோறும் ஸ்ரீ ஆண்டாளின் ஆடிப்பூர உற்சவத்திற்கு முன்பு அவரை வளர்த்தெடுத்த அவரது தந்தையான பெரியாழ்வார் உற்சவம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறும்.
அதன் அடிப்படையில் பெரியாழ்வார் அவதார திருநாளான ஆனி சுவாதி உற்சவம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. ரகு பட்டாச்சாரியார் கொடிமரத்திற்கு பூஜைகள் செய்து கொடியினை ஏற்றி வைத்தார். முன்னதாக பெரியாழ்வாருக்கு சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்றிலிருந்து தொடர்ந்து பெரியாழ்வார் காலை வேளைகளில் கோவிலை சுற்றியுள்ள மண்டபங்களில் எழுந்தருளல், மாலையில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான பெரியாழ்வார் செப்பு தேரோட்டம் ஒன்பதாம் திருநாள் அன்று ஜூலை பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. ஆலகிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய சம்பிரோக்ஷணம் என்னும் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆல கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திருப்பணிகள் நிறைவடைந்து நாளை காலை ஒன்பது முப்பது மணியளவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு இன்று காலை புண்ணியாக வாஜனம் மற்றும் இரண்டாம் கால யாக பூஜை, மகாசாந்தி, ஜப்யம், விசேஷ மூலிகை திரவிய ஹோமம், பழவர்க்கங்கள், பட்சணங்கள், நவதானியங்கள் கொண்டு மூலமந்திர ஹோமம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் ஆகிய பொருட்களை கொண்டு மகாசாந்தி அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் பூர்ணாகதி செலுத்தி உற்சவர்கள் மற்றும் மூலவருக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான சர்வ சாதகம் ஆலகிராமம் ஸ்ரீ பாலாஜி பட்டாச்சாரியார் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திர பட்டாச்சாரியார் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.